பெருமாள் கோயில்களில் கருடாழ்வார் இல்லாத உலகின் ஒரே பெருமாள் கோவில். பக்தனின் வேண்டுதலை ஏற்று வைகுண்டத்திலிருந்து வந்து அருளிய பெருமாள். வணக்கம் விவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரத்திலிருந்து திருக்கோயிலூருக்கு செல்லும் வழியில் திருவெண்ணெய்நல்லூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயிலில் மூலவராக ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் உள்ளார். தாயாரின் பெயர் ஸ்ரீ ஜனகவல்லி. பொதுவாக பெருமாள் கோயில்களில் கருடாழ்வார் சன்னதி இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் கருடாழ்வார் சன்னதிக்கு பதிலாக சௌண்டல்ய மகரிஷி கருடாழ்வார் இடத்தில் உள்ளார். ஒருமுறை சௌண்டல்ய மகரிஷி தவம் செய்த பொழுது அசுரர்கள் அவரின் தவத்திற்கு இடையூறு செய்தனர். அப்பொழுது சௌண்டல்ய மகரிஷி பெருமாளை நோக்கி வேண்டினார். பெருமாள் தன் பக்தனின் துயரத்தைக் கண்டு வைகுண்ட வாசலில் இருந்து விஸ்வரூபம் எடுத்து பூமிக்கு வந்து அசுரர்களை அழித்தார். வைகுண்டத்தில் இருந்து பெருமாள் வந்ததால் இவருக்கு வைகுண்டவாச பெருமாள் என்று பெயர் வந்தது.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.